உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நாகர்கோவில் கடற்கரையில் நிற்கிறேன். இப்போ வந்து நாகர்கோவில் கடற்கரையில் நிற்கிறேன். நாகர்கோவில் கடற்கரையில் வந்துட்டு மீனெல்லாம் பிடிச்சி கொண்டு சந்தையிலான கொண்டு கூறுறேன். மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரையில் வந்துட்டு கூறுவினம். இங்கே வந்து சந்தையில் தான் வந்து மீன்கள் வந்து கூறி விற்கிறவையாம். இப்போ சந்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கத்தால் போகணும், பாறை பாதையெல்லாம் இடையால போகணும். நாங்களுக்கு வந்து நாங்கள் கடற்கரையை பார்த்துட்டு போகணும்னு சொல்லி கடற்கரையில் வந்து நிற்கிறோம். கடற்கரையில் வந்து மீனெல்லாம் பிடிச்சி கொண்டு போயிட்டு நம்ம இப்போ மீன் தான் வந்திருக்குமான்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். நான் கொஞ்சம் வேலைக்கு வந்திருந்தோம்னு சொன்னால் இங்கே மீன்கள் வந்து பிடிச்சி எடுக்கிறத வந்து பார்த்துருக்கலாம். அங்கே மீன் கூறு முடிஞ்சால் இப்போ இந்த அங்கேயும் பிரியோசனம் இல்லாமல் போயிடும். அதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயின் ரோடு. அது வந்து மீன் பாதை. இதால் உள்ளுக்கு வந்துட்டோம் நாங்கள். இதில் வேறு நாகர்கோயில் இருக்குது. நாகர்கோயில் அதான் வந்து நாகர்கோயில். இந்த பாதையெல்லாம் நாங்கள் இப்போ போகணும். அது பருத்துறையிலேருந்து இப்போ நாங்கள் வந்த பாதை. இப்படியே போகணும்னு சொன்னால் கட்டக்காடு அங்கால மருதங்கனிக்கு போகிற பாதை. அது நான் மீன்கள் எடுக்கிறதா போய் கொண்டிருக்கிறேன். அட்வென்ச்சர் தான் எங்களோட அட்வென்ச்சர். அட பாதை எங்கே விடாக்கடா, அதுக்கு ஏடா விடுறீங்க?
ஓகே, கடற்கரைக்கு வந்தாச்சு.
வந்துட்டோம் கடற்கரையில ஒரு சனத்தேங்கானே.
நல்லா அண்டைக்கு அப்படிதான்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கடற்கரைக்கு வந்துட்டோம். கடற்கரையில இருந்து மீனெல்லாம் கொண்டு போயிட்டு நம்ம சந்தைக்கு நிறைய மீன்கள் வந்து சந்தையை கொண்டு போயிட்டு நாங்கள் அடுத்த சந்தைக்கு தான் போக போகிறோம். இப்போ வந்து ஒரு போட் ஒன்று இதில் ஏற்றி கொண்டிருக்கிறோம். மீன் பிடிச்சி கொண்டு வந்ததோ இல்லாட்டி என்ன தான் அங்கே போகுது தெரியல. ஒரு காலம் அப்பொழுது பாருங்க இப்படி ஒரு அழகா இருக்குண்டு கடற்கரை.
இன்னைக்கு அன்னையாக்கெல்லாம் பாருங்க.
ஒட்டி.
குத்திர முடியல என்ன?
ஓ, குத்தினா கடுக்கும் போய் இப்போ ஆஸ்பத்திரியில் படுக்க வேண்டிய.
என்ன
மேல மேல.
இன்றைக்கு காலமே 6 மணிக்கு வலை வளைச்சினாங்க. வலை வளைச்சால் வலை வளைச்சு இப்போ இழுத்து முடிஞ்சுது. இப்போ சுவாப்பாறை, கும்புளா, பாறைக்குட்டி, கிழக்கன், முரல் எல்லா மீனும் பட்டுருக்கு. இப்போ நாங்கள் தெரிகிறோம். தெரிஞ்சு இனி சந்தைக்கு மீனை பூ காட்ட போகிறோம்.
அடே காலை கொட்டி.
சந்தையை கொண்டு போறீங்க.
ஓ, சந்தையை கொண்டு போக போகிறோம்.
இப்போ இந்த மீன்கள் என்ன விலைப்படி போகுது?
இப்போ கிலோ 400 ரூபா போகுது.
கிலோ 400 ரூபா போகுது. என்ன மீன்?
ஓ, இப்போ சின்னட்டி, சுவாப்பாறை, கணவாய் 1200.
கனவா ரெண்டு வந்துருக்கேனே ஐயா.
கணவாய் விலை, கணவாய் விலை.
அடே காலை குத்தி போடுவானா ஒட்டியல.
மற்ற மீன் இப்போ பிறகு இந்த நேரம் தவறப்பட்டால் நாளை இருந்து நல்ல விலையாக இருக்கும். ஆனால் சரஸ்வதி பூஜை அதுகள்
சரஸ்வதி பூஜை வண்டியோட முடியுது என்னையா?
வாங்குறாங்க வாங்கி அடிச்சிருவாங்க.
அதுகள் அதுகள் முடிய சரி.
இதுக்கு பெரிய வாழைக்குடி சம்பாதி அங்கே பொறுத்தி போகும்.
இங்கே இதுக்கு சிவாப்பாறை இல்லைங்க.
என்ன
ஏன் ஒழும்பு நீங்கள் இப்போ மீனை தெரிஞ்சு போடாமல் ஏன் ஒழும்பு கொண்டு போய் நம்ம
இதெல்லாம் பெரிய
அவன் எல்லாரும் எல்லாரும் மடமுங்க நாங்கள். ஓ, நான் மீனை கொண்டு போறோம்.
ஆ, மிச்ச மீனை நீங்கள் கொண்டு போகணும். என்னென்ன ஏன் பெரிய பஞ்சு போட்டால் என்ன கொண்டு போக தலைவா நியாயமான விலை போகும். சந்தைக்கு போனால் நல்ல விலை, 500 ரூபா 1000 600 ரூபா போடுவான். சிவாப்பாறை இல்லாதையும் போடும். செல்வரட்னா.
ஆமா, அப்புறம் வேற பாத்தீங்களா?
ஓ
முருகேசி செருவா
ஓ,
உங்க பெரிய வேலைக்குடி எது
இந்த பிறகு.
நாளைக்கு என்ன?
அப்போ இதே வந்து படம் கூடாது.
வீட்டுல இருந்து கொண்டு ரோன் விடலாம்.
நகர சொல்லுமண்ட சீரா.
அதான் நான் வருஷம் முளைச்சி தான் போட போகிறேன்.
சோழன் பிச்சு சோழன்.
நகரம் 250.
300 வாங்க போறியா?
ஓ வாங்க.
எத்தனை கிலோ?
சரி வாங்க.
கிலோ 300.
2 கிலோ.
ஆனா எங்களுக்கும் தெரியுங்களா கிலோ?
ஓ, எத்தனை கிலோ?
மச்சான், எங்களுக்கு எத்தனை கிலோ?
2 கிலோ.
ஐயா, அளவு சரியா இருக்கு.
உங்களுக்கு சரி, 7 கிலோ சுத்தம்.
7 கிலோ கிடக்கா. 7 கிலோண்டா 5.
ஆ, என்ன சொல்? ஓ, ஏ ஏக்கணும்.
கலந்து குடுக்கல குடுக்கல கொண்டு போவோம்.
நாளைக்கு யார் நிற்கிறேன்?
2
5 கிலோ.
அஞ்சு.
இந்த மண்ணுக்காக நடந்து தோசை.
வாங்க அப்படி ஒட்டி
அடிக்க போவாங்க.
நண்டு நண்டு நண்டே இல்லையா?
300. தூக்கு தூக்கு.
2 காசு 20 22.
ரெண்டு வேணுமா உனக்கு வேணுமா? ஒரு கிலோ எல்லாம் கொண்டு வரல. 18 கிலோ சுத்தம்.
ரங்கினா கூட ஒட்டி பிடிக்கிறான் சேட்டுல. கனவா வளைக்கி விட்டுருக்க மாட்டேன். நல்ல வலை.
அதான் கலந்தபடி இல்லை, அது பயந்திய படி.
பயந்திய விஷயத்தை கலந்தபடி எடுங்க பயந்திய.
10 கிலோ 2500 ரூபா தான் இவ்வளோ. 250 ரூபா படி.
ஒரு கிலோ 250.
ஒரு கிலோ 250, 2500.
புலா மீன் வில்லேஜ் என்ன வாங்கலாம்.
அண்ணா இவ்வளோ மீன் எவ்வளோ?
600 ரூபா கொடுங்க, 600 கிலோ.
கிலோ
600 ரூபா.
600 ரூபா 3 கிலோ நிற்கும் போல.
என்ன வாங்க?
ஏன்னா குஞ்சு மீன் தானே உனக்கு?
தெரியுமா உனக்கு?
உயிர் என்ன?
அதான் இப்போ நான் ஜப்பான் சைக்கிள்
இல்லை, அரிதான சாமான் மச்சான் விலையா தான் இருக்கு.
2500 அன்னைக்கு.
ஓ அண்ணே.
அன்னைக்கு 2500. இங்க பாருங்க மீனை பாருங்க.
இது எனக்குடா.
மலி வந்தோன்னா அடிச்சு பறிச்சு வாங்குறது.
3000 ரூபா கொடு, 3000 ரூபா கொடு உனக்கு.
ஏன் என்னென்ன மீன் கிடக்கு சொல்லாம இதுக்கு?
சினிமான இது 10 கிலோ மீன்
10 கிலோ 10 கிலோ.
துள்ளு மண்டை இருக்கு.
சீலா தான் 2500 ரூபாய். நல்ல மீன் அண்ணா, அவனா நல்ல மீன்.
இது கிலோ 200 ரூபா.
அண்ணன் வந்து 200 ரூபா சொன்னார் கிலோ. ஆனால் அந்த அண்ணன் வந்து 170 ரூபா கிட்ட. உண்மையிலேயே 200 ரூபா நல்ல லாபம். ஆனால்
அட அப்படியே வாங்கடா 150 ரூபா நீ.
எத்தனை கிலோ இருக்கும் அதுக்கு?
பெருசா போகணும், பெருசா போகணும்.
திருக்க வாங்க போறியா மச்சான்?
அது வாங்க.
என்ன விலை வந்துருக்கு?
நிற்குது?
1.5 கிலோ.
1.5 கிலோ அப்படின்டா 225.
200.
200.
மீன் வாங்கி போடுங்க.
850 ரூபா படி வாங்கினாங்க.
கிலோ 150 ரூபாய் எத்தனை கிலோ? நீ கனவாயம் கனவாயம் இருக்கே வாங்கிட்டானு. இப்படி போடு போடு திருக்க போடு போறிய போடு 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 போடு. இன்றைக்கு எல்லாத்தையும் வாங்கி வந்து அடிக்க போகிறோம். நீங்கள் சாப்பிடுவீங்களா இன்றைக்கு?
மீன்கள் இப்போ வித நாள் தானே கொஞ்சம் மலிவாக போகுது. மற்றும் கூடிய கூடிய விலை கூடாது.
நாளைக்கு என்ன வேலை? நாளைக்கு
நாளைக்கெல்லாம் நீங்கள் காசு கொண்டு வர மாட்டீங்க. வேண்டக்கூடிய விலைக்கு காய் கொண்டு இந்த விலை போகுது.
எல்லாம் மலிவா இருக்கு.
மலிவாயிரம்.
மற்றபடி என்ன?
மற்றபடி 900 1000.
இல்லை போகும்னு நான் நினைக்கிறேன்.
கணவன் இன்றைக்கு தான் இப்போ என்ன சூழ்நிலை இல்லை 2300.
நண்டு எவ்வளோ நண்டு?
நண்டு 300.
300 ரூபா. கும்பலா அதுகள் எல்லாம் கிலோ 250 ரூபா இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. முழுத்திருக்க 150 ரூபா.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்டு வந்திருக்கு, திருக்கையும்
நீ காசு மணிப்படியா?
ஐயா, இந்த சந்தை வந்து இந்த டைமுக்கு தான் முடியும்.
வந்திருக்கு.
இந்த டைமுக்கு
இது 9 மணியோட.
9 மணி கூட க்ளோஸ்.
இது எருமை நாக்கன்.
திரும்ப நாக்கு அம்மா அது இருக்கு.
ம்.
ஐயா ஒரு திருக்கி ஒன்று அழுத்துங்க.
ஐயா நல்ல இருக்கே ஒன்று இருக்கு.
அதுல பெருசு ரெண்டையும் போடுவோம். ரெண்டையும் ஒன்று காயம் போடுவோம்.
1.5 200.
மூன்று மன்னிச்சிருக்கேன்.
சரி 200. இந்த திருக்கை 200 ரூபாயா? பார்த்து வைங்கோ.
இதுக்கும் 200.
இந்த அதுக்கும் 200.
வேற யாருக்கு இருக்கா?
போடுங்க, என்னோட போடுங்க, பிரச்சனை இல்லை.
அது 150 ரூபா, இது 200 ரூபா, இது 200 ரூபா இந்த திருக்கை.
இது 150, 200, 200.
அப்போ அதை போட்டால் 50 ரூபா வரும் போல அந்த குட்டி திருக்கை.
இவன் 150 தான் போடுவான்.
நான் தான் எங்களும் 200 ரூபா விடுங்க.
இவன் 200.
200 ரூபா
அது வேறு 200 ரூபா குட்டி திருக்கையோட சேர்த்து 200 ரூபாயா?
ஓகே, இந்த 200 குடி 200.
ரெண்டுலேயும் ஒரு ஒன்றா போட முடியும்.
தலையெல்லாம்
நானும் எனக்கு எந்த ஒரு பேக்கில் வச்சு பின்னுக்கு இருப்பேன். உங்களையே நீங்கள் கொண்டு வந்தா சரி, என்னிடத்துல கூட உங்களுடைய அதை சொல்லி போடு.
எனக்கு 2 கிலோ எனக்கு
இந்தாங்க, அப்படியே 500 ரூபா விடுங்க.
எடுடா
இதுல சீலா மட்டுமே உனக்கு வேற
சீலா மட்டுமே 2000 ரூபா. மிச்சம் என்ன புரி.
இதை நீ
டேய் ஒன்று இப்ப இதானே செய்ய போற ஃப்ரிட்ஜில் வச்சு.
நான் இப்படியே போய் நெல்லியடி டவுனுக்கு போய் கொட்டி போட்டு இருக்க போறோம் முன்னுக்கு.
இல்ல நாளைக்கு கொட்டல, இந்த நாளைக்கு
முலாமீன் எல்லாம் கிடக்குறா டே. ஆமா 2500 ரூபானா யாரும் நம்புவானுங்க. ஆனா உண்டு கொட்டி கொண்ட காட்டினா சரி போடலாம்.
இந்தாங்கண்ணா.
அந்த நுழம்பகள்
அதுல என்ன நீ இந்த இல்ல தாண்ட மாட்டேன்.
ஆமா 15 கிலோ வரும்.
யூடியூப்பை விட்டுட்டு நீ ஒரு பட்டி ஒன்று கட்டிக்கொண்டு
என்ன மட்டும் கிடக்கு நல்ல விளையாட்டு.
இதுல வைக்காத, அதுக்கு வைக்காத.
சைட்டாவே கிடையாது.
ஆனா சில நீங்க எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, மிச்சம் அவ்வளோ
எடுத்துட்டு 2000 தான் கொண்ட பிரச்சனை இல்லை.
நீ தொழில் பழகிட்டா
பழகத்தானே வேணும். சீலா 2000 பெறமாட்டா 2000 தந்தா சரி.
வாங்கி
எது மச்சான்?
அது அதாட்டு அதாட்டு.
ஓ இல்ல அது வேற, எதை மட்டும் போட்டீங்களா?
1200 ரூபாய் அவ்வளோ வாங்கி.
ஒரு 2.5 கிலோ மீன்
எது மச்சான்? ஓ சீலா கழிச்சோ.
சீலா 2.5 கிலோ வரும் இல்லடா.
என்னடாப்பா சீலா கொண்டு ஒரு வீட்டுக்கு விற்பாம், வித்தா 2000 வந்துடும்.
போங்க குறை.
சரி மச்சான், இதை கொண்டே சேர்த்தா வாழ நீ வீட்டாங்க அங்க.
அம்மா
அப்பா
இன்றைக்கு ஊர்ல இருந்து.
கூழ் காய்ச்சுவோம் மச்சான், இதை கொண்டே. இங்கே இப்படி 5000 ரூபா தான் கூழ காய்ச்சுவோம்.
நான் நாகர்கோவில் மேற்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் பல காலமாக செயலாளராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். தற்சமயம் முன்னாள் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் செயலாளராகவும் மற்றும் முன்னாள் பிரதேச உறுப்பினராகவும் இந்த வட்டாரத்தில் இருக்கிறேன். நான் இந்த தொழில் கடல் தொழில் தான் பிரதானமாக. எங்களோட இந்த தொழில் கரவல தொழில். இங்கே உடனடியாக இந்த ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு மீன் படும். இப்போ நீங்கள் வந்த சீசன் சாதாரணமாக அந்த சிறுத்திரவாரை மற்றும் இந்த என்ன சொல்கிறது, சீலா அந்த வகையான மீன்கள் தான் இப்போ அந்த பாடாக இருக்கின்றது, போக்காக இருக்கின்றது.
சீலா.
இதில் உண்மையிலே காலமாக விடிய 4 மணிக்கு எழும்புகின்ற இந்த கடற்தொழிலாளர்கள் குழும அடிப்படையில், அதாவது குடும்பங்கள் ஒரு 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 வீட்டில் இருப்பவர்கள் பலரை அழைத்து அந்த சம்மாட்டி என்று சொல்கிற அவர் வந்து இந்த கரவலையை வளைப்பார்கள். இந்த கரவலையை சேர்ந்து வளைத்து ஒரு கிடக்கின்ற அந்த மீன்களை சந்தையில் கொண்டு வந்து இந்த சந்தையில் தான் விற்று அதை பகிர்ந்து அதை தங்கள் வாழ்வாதாரத்தை மேற்கொள்வார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த குழும அடிப்படையில் தான் இந்த எங்களோட தொழில் இருக்கின்றது. அதே போல் தனித்தொழில்களும் இருக்கின்றது. தனிய படகில் தூரச் சென்று கடலில் மீன் பிடிப்பவர்களும் இருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்திலே ரெண்டு விஷயம் இந்த இடத்துக்கு ஃபேவரட், அதாவது பிரசித்தி பெற்றது. ஒன்று மணல், நாவல் பழம், மணலில் இருக்கின்ற நாவல்காடு நாவல் பழம். அடுத்தது இந்த கரவலை மீன், நாகர்கோவில் கடற்கரையில் உள்ள கரவலை மீன் என்றால் இந்த உலக நாட்டிலே இருந்து வந்து இந்த இடத்திற்கு வந்து அந்த கடற்கரையிலே கரவலை இழுத்து அந்த மீனை கொண்டு இந்த கரையிலே சமைப்பவர்களும் இருக்கின்றார்கள். அதே போல வீடுகளுக்கு கொண்டு சென்று சமைப்பவர்களும் இருக்கின்றார்கள். இந்த மீனில் பல விடயங்கள் இருக்கின்றது. இரவு நேரம் சென்று மீன் பிடித்தால் வலைகளை விதிக்கும் போது அதிலே வந்து படுகின்ற மீன்கள் இறந்து ரத்தங்கள் போய் மீனின் தன்மையற்று அந்த மீன்களும் கொண்டு வந்து சந்தையிலே விற்பதன் காரணமாக அந்த மீனுக்கும் சாதாரணமாக காலையில் உடனடியாக பிடித்து உடனடியாக இந்த சந்தையிலே கொண்டு வந்து விற்கின்ற மீன்களும் அதை சாப்பிடும்போது சுவைகள் மிக வித்தியாசமாகத்தான் இருக்கும்.
எதுன்ற சுவை நல்லா இருக்கும்.
உண்மையிலே இந்த கரவலை மீனை நீங்கள் வேண்டி உடனடியாக அந்த இதில் மிக முக்கியமாக ஆழ்கடலில் வலை விரித்தால் அந்த மீன் வந்து சிக்குண்டு அதிலே பட்டு இறக்கும் வரை அது துடித்து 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 அதன் பலம் இழந்து தான் இறக்கும்.
கரவலை மீன் தான் நல்லா இருக்கு.
இறந்தால் அதன் நாட்டுப்பகுதிகளால் ரத்தங்கள் கக்கி மீனின் தன்மை கெட்டுவிடும்.
ஆஹா.
மீனின் தன்மை கொஞ்சம் படிப்படியாக அந்த தன்மை குறைந்தது. ஆனால் கரவலை விரித்து பிடிக்கின்ற மீன் கடற்கரை உப்பு மணலிலே துடித்து அடித்து இறக்கிற காரணத்தினால் அந்த இரத்த சுற்றோட்டம் என்பது அனைத்து பாகங்களுக்கும் ஒரே விதமாக இருக்கும். அப்போ அந்த திக்னஸ் சொல்றது அது இந்த வீதம் எல்லா உடல் பரப்புக்கும் அந்த ரத்தம் பரப்பப்பட்டிருக்கு.
ஆஹா. அது போட அந்த ஒரு டேஸ்ட் கூடுதலாக இருக்கும்.
இருந்தால் அதை நாங்கள் குறிப்பிட்ட இப்போ சாதாரணமாக ஒரு மீன் இறந்து குறிப்பிட்ட நேரங்களுக்கு பிற்பாடு நாங்கள் சமையல் செய்கின்ற அந்த தன்மையும் எங்களை சுவையை சுவை மாற்றத்துக்கு காரணமாக இருக்கின்றது. இந்த கரவலை மீன் உடனே பிடித்து நீங்கள் உடனே சமைத்தால் அது ஒரு வித்தியாசமான டேஸ்டாக இருக்கும். வெறுங்கறியே சாப்பிட்டுட்டு எழும்பி எல்லாரும் நீங்கள் நகர்ந்து செல்லலாம். அதே போல் மற்ற மீன்கள் இங்கிருந்து வேற நேரங்கள் சென்று சாதாரணமாக 10 மணிக்கு பிறகு சமைப்பதாலே ஆழ்கடல் மீன்பிடி அதுகளை கொண்டு வந்து அங்கே சமைப்பதாலே அது கொஞ்சம் சுவைகள் குறைவாக இருக்கும்.
சுவைகள்
இதுதான் யதார்த்த நிலை. நீங்கள் உண்மையான தெரியும். ஆனால் அதிலும் மிக நுட்பமாக இப்போ தொழில்நுட்பங்கள் மூலம் இந்த ஐஸ் பதப்படுத்துதல் மூலம் கடலுக்கு ஐஸை எடுத்து கொண்டு போய் வலையை இழுத்து மீன் இருக்கிற மீன் அந்த ஐஸில் பதப்படுத்தி கொண்டு வர காரணமாக அந்த சுவைகளையும் ஓரளவில் நாங்கள் பார்த்து கொள்ளலாம்.
ஓரளவில் ஓகே பண்ணிக்கொள்ளலாம்.
ஆனால் இங்கே இந்த நாகர்கோவில் கடற்கரை மீன் துடிக்க துடிக்க அனைவரும் வருவார்கள். இதில் மீன்களை கொட்டும் போது நீங்கள் பார்த்திருப்பீங்கள், துடிச்சு கொண்டிருந்திருக்கும்.
துடிச்சு கொண்டு இருக்கு.
நண்டு கடிக்கும், நண்டு கடிக்க வரும், உங்களோட கைகளை கடித்து விடும்.
கண்டிப்பாக
அப்போ நீங்கள் கொண்டு போய் நண்டை கிளப்பும் போது தான் இறக்கும். அதே போல் மீன் குறிப்பிட்ட நேரத்துக்கு நீங்கள் சமைத்தது நல்ல சுவையாக இருக்கும். எனவே அனைவரும் வாங்கள். இந்த இடத்துல பிரசித்தி பெற்ற இடம். இந்த இடம் கரவலை மீனோடுக்குரிய இடம். நீங்கள் இந்த கரையில நீளத்துக்கு கடத்தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். இந்த சந்தையில் வரலாம். மிக குறைவான விலையிலே இங்கே மீன்களை பெற்றுக்கொள்ளலாம்.
கண்டிப்பாக
இப்போ எல்லாம் 200 ரூபா, 250 ரூபா நல்ல மீன். அதே போல் கும்பலா, சீலா, பெரிய மீன்கள் எல்லாம் 400 ரூபா வரை தான் இங்கே இருக்கும். விலையான கால பகுதியிலையும் பலமாக மீன் கூட்டமாக வந்து கிளையாக வந்து படும்போது சாதாரணமாக சூடை மீன் எல்லாம் 80 ரூபா, 60 ரூபா, 100 ரூபா அப்படித்தான் இங்கே செல்லும்.
போகும்.
இதே இரட்டிப்பாகத்தான் நீங்கள் சந்தையிலே பெறுவீங்க.
கண்டிப்பாக நாங்கள் அங்கே வாங்க அப்படி தான் வாங்குவோம்.
எனவே நீங்கள் அனைவரும் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் தொகையாக பெரிய குடும்பகரம் மலிவாக தரமான நல்ல மீன்களை கொண்டு செல்லலாம் என்பதை உங்களுக்கு அன்புடனும் மகிழ்வுடனும் அறிய தருகின்றேன்.
மலிவான தரமான மீன்களை பற்றி மகிழ்வுடன்.
நான்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மீனெல்லாம் வாங்கிட்டோம். இப்போ வந்து சரஸ்வதி பூசை கடைசி நாளாண்டபடியாக சரியான மலிவு மீன்கள். நாம் வந்து கிட்டத்தட்ட விள மீன், துள்ளு மண்டன், அப்படி சீலா மீனெல்லாம் சேர்த்துமே 10 கிலோ வந்து 2500 வாங்கினாங்க. இன்றைக்கு வந்து மீன் பிடிக்க போன ஆக்களும் வந்து சரியான குறைவு. மீன்கள் வந்து இங்கே வந்து வாங்கினது வந்து சரியான குறைவு. ஆக்கள் வந்து வாங்குறதுக்கு வந்தது. அதில் வந்து நல்ல மலிவாக வாங்கிட்டோம். சரி உறவுகளை, இந்த காணொலியத்தோட முடிச்சு கொள்கிறோம். இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.